Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான தவா மீன் ஃப்ரை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மீன் ஃப்ரை செய்ய அரை கிலோ மீனை நல்லா சுத்தமாக இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். இது சுத்தமாக கழுவி எடுத்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நம்ம கழுவி வச்ச மீனை ஒரு நைஃபை வச்சு இதுக்கு மேலே சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா தடவும் போது உள்ளே போய் மசாலா நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி எல்லா மீனையும் கட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பிளேட்டை வச்சு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் தனியாத்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து, கால் டீஸ்பூன் வறுத்த சீரக பொடியை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, ஒரு பிஞ்சளவு ஃபுட் கலரை சேர்த்து, முக்கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, கடைசியாக 1.5 டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்து, கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மசாலாவை மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி கொஞ்சமாக சாறை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எலுமிச்சை பழம் சாறை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம கட் பண்ண மீனில் மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். மீனில் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மீன்லையும் தடவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை அப்ளை பண்ணி எடுத்ததும் ஃப்ரிட்ஜில் வச்சு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம மசாலாவில் மீன் நல்லா ஊறிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மீன் பொரிக்க 4 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மீனை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ மீன் ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஹை லோன்னு வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் மீன் நல்லா கருகாமல் டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம மீன் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான தவா ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி மீன் ஃப்ரை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். மீன் சாப்பிடாத பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான மீன் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.